சின்ன வெங்காயத்தை வந்து அச்சு போடணும்னு போட்டுக்கோ. இல்லை. ஹாய் டார்லிங்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு சண்டே, ரொம்ப ஜாலியாக தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா seeraga samba biryani பண்ண போகிறோம். சண்டே உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு கமெண்ட்ஸில் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆனியன் பார்த்தீங்களா எப்படி அழகா நிலா ஷேப்ல இருக்கு. என் ஹஸ்பண்ட் கிட்ட பிளஸ் என்னன்னா, நீங்க ஆனியன் டொமேட்டோ என்ன கட் பண்ண கொடுத்தாலும் எந்த ஷேப்ல கேக்குறீங்களோ எந்த சைஸ்ல கேக்குறீங்களோ அந்த அளவுக்கு அழகா வரும். அவர் கட் பண்றத வந்து ரொம்ப அழகா இருக்கும்.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்?
நீங்க ஆனியன் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒவ்வொன்றுமே நிலா ஷேப்ல வந்து எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க.
உருவாதுரி
இல்ல நான் சீரியஸா தான் சொல்றேன். இப்போ வந்து இந்த டைம்ல பாத்தீங்கன்னா நம்ம இடையில வந்து பாத்தீங்கன்னா பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கலாம். ஓகேவா? நான் வந்து ஒரு 4 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன்.
என்ன போலோ இன்னைக்கு பிரியாணி.
கோல்டன் ப்ரௌன் கலர்ல வரட்டும். இடையில தான் வந்து நம்ம பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கணும். 1 கிலோ அப்படின்னா 8 பச்சை மிளகா, அரை கிலோனா அதுல பாதி தான் 4 பச்சை மிளகா.
சின்ன வெங்காயத்தை வந்து அச்சு போடணும்னு போட்டுக்கோ. இல்லை.
ஆக்சுவலா சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா அரைச்சு போடணும்னு எங்க சித்தி சொல்லியிருக்காங்க. அதை நான் வந்து நோட் பண்ணலை, இப்பதான் பார்த்தேன். நீங்க வேணும்னா வந்து சின்ன வெங்காயத்தை வந்து மிக்சியில அரைச்சு சேர்த்திக்கோங்க. இப்ப பாத்தீங்கன்னா நமக்கு புதினா வந்து பிச்சு வைக்க மறந்துட்டோம். ஸோ அதை பிச்சு வச்சுக்கலாம்.
வீடியோ தான் அழகாக வச்சிருந்தேன். அதை எடுக்கிறேன்.
இதெல்லாம் நல்லா இருப்பியா?
உங்க வீட்டுல வந்து பிரியாணி யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்க.
சொன்னா இவங்க செஞ்சு கொடுப்பாங்க.
கண்டிப்பா வீட்டுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா நான் செஞ்சு கொடுக்குறேன். யாருக்காவது வந்து பிரியாணி, என்னோட பிரியாணி சாப்பிடணும்னு ஆசை இருக்கு அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு அட்ரஸ் சென்ட் பண்றேன், நீங்க வீட்டுக்கு வரலாம்.
ஆமாம், வீட்டுக்கு வந்துடுவாங்க. வீட்டுக்கு வரமாட்டாங்கன்ற தைரியத்தில் நீ சொல்கிற.
இல்ல இல்ல, ப்ராமிஸா நீங்க வந்து வரலாம்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஆக்சுவலா வந்து 11 மணிக்கே பிரியாணி செஞ்சிடலாம், 2 மணிக்காவது நம்ம செஞ்சு சாப்பிடணும்னு சொல்லிட்டு 11 மணிக்கே ஏதாவது ட்ரை பண்ணலான்னு தான் நான் என் பண்ணேன்.
உன் அகராதியிலே நடக்காது அது. 11 மணிக்கெல்லாம்
ஆக்சுவலா அதுக்குள்ள பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு சின்ன வேலை வந்துருச்சு. அது வேற இடையில வந்து சொதப்பிருச்சு.
எந்த வேலை வந்தாலும்
அதனால ரொம்ப டைம் ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் பிரியாணி ஸ்டார்ட் பண்ண டைமே பார்த்தீங்கன்னா 2:30 மணி,
2:30 மணி 6 மணிக்கு தான் சாப்பிட போகிறோம் உட்காந்து.
2:30 மணி 2:30 மணி இருக்கும்.
நீங்கள் வேணால் பாருங்கள் மக்களே, 6 மணிக்கு தான் நம்ம சாப்பிட போகிறோம். உங்கள் நிவேதா வந்து பொறுமையாக தான் செய்வாங்க. ஹஸ்பண்ட் லிட்டில் பிரின்சஸ் நல்லா பண்ணுங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா, வர்ற நிறுத்துற அவனை.
இது எல்லாமே பண்ணி கொடுத்தது என் ஹஸ்பண்ட் தான். ஆனியன் கட் பண்ணது, டொமேட்டோ கட் பண்ணது எல்லாமே அவர் தான்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
வெங்காயம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வதங்கியிருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வதங்கணும். இந்த டைம்ல வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சிருக்கோம்.
பிறகு அந்த நீரை நன்கு ஆற வைத்து அதனுள் ஒரு முயலை 3 நாட்கள் நன்கு நீந்தச் செய்ய வேண்டும்.
நீங்க வீட்லயே அரைச்சிக்கோங்க, அதுதான் நல்லா இருக்கும். இஞ்சியை விட கொஞ்சம் ஒரு 2 பல்லு பூண்டு வந்து எக்ஸ்ட்ரா வச்சு அரைச்சிக்கோங்க, அப்பதான் நல்லா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் 100 வந்து இஞ்சினா 150 கிராம் பூண்டு அந்த மாதிரி. ஓகேங்களா?
ஆ சரிங்க.
நம்ம வந்து கடையில வாங்குற இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஓகே, அர்ஜென்ட்டுக்காக வாங்கிக்கிறோம் ஓகே. பட் ஆனா நீங்க வந்து வீட்டுல அரைச்சு அந்த இஞ்சி பூண்டோட பேஸ்ட் அந்த வாசம் இருக்கு பாத்தீங்களா, வேற லெவல். அந்த வாசமே சூப்பரா இருக்கும்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
ஆனா கடையில நீங்க வாங்குற அந்த இஞ்சி பூண்டு வாசம் வந்து ரொம்ப வஸ்தா இருக்கும்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நான் எதை கண்டுபிடிச்சிட்டு.
இந்த டைம்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்ட உடனே புதினா போட்டுக்கோங்க, ஒரு கைப்பிடி அளவு. வெங்காயம் வந்து வதங்கினதுக்கு, சிவப்பாக வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கணும். அதோடய வந்து புதினாவும் வந்து ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கணும். அதுக்கப்புறம் வந்து தக்காளி வந்து ஒரு 4 தக்காளி.
தக்காளியை வந்து கம்மியாகவே போட்டுக்கோங்க. தக்காளியை வந்து நம்ம அதிகமாக போட்டோன்னு வச்சுக்கோங்க, தக்காளி சாதம்ன்றவாங்க. ஒரு நூலிலே தான் இருக்கு பிரியாணிக்கும் தக்காளி சாதத்துக்கும். ஸோ நம்ம பார்த்து பக்குவமாக பண்ணணும்.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம்?
இதுவே எப்படி வரப்போறோன்னு தெரியல, பார்ப்போம்.
போ, மந்திர புக்கை போய் பாரு போ. ஜி பூம்பா மந்திர புக்கை வந்து பாருங்க, மறுபடியும் வாங்க.
ஓம் கிரீம் பஜக் பஜக்.
மந்திர புக்கு இஞ்சி பூண்டு செய்முறை. முதலில் பிரியாணி சூட்டில் 300 ml எண்ணெய் ஊற்றி பெரிய வெங்காயம் போட்டு நன்கு வதக்க வேண்டும்.
இது வந்து காட்டு
பிறகு அந்த நீரை நன்கு ஆற வைத்து அதனுள் ஒரு முயலை 3 நாட்கள் நன்கு நீந்தச் செய்ய வேண்டும்.
நன்கு வதக்கிய பிறகு
பாருங்க,
போய் பாருங்க, புக்கை பாருங்க, புக்கு படி காப்பி அடி.
தக்காளி போட்டாச்சு. போட்டுட்டு தக்காளி கொஞ்சம் வதங்குனதும் நம்ம வந்து பட்டை கிராம்பு, ஓகேங்களா? பட்டை வந்து ஒரு 4 பீஸு, கிராம்பு வந்து ஒரு 5 பீஸு, அந்த மாதிரி வந்து போட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அதை வந்து போடணும். தக்காளி வதங்கினதுக்கு அப்புறம் வதங்கட்டும். நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அரைச்சி வச்சிருக்கேன்.
இறக்கி வச்சிருக்கேன், இறக்கி வச்சிருக்கேன்.
கொஞ்சம் தூளாகவும் வச்சுக்கலாம், இந்த மாதிரி திப்பி திப்பியாகவும் போட்டுக்கலாம். ஓகே, இங்கே பாருங்க, நான் தானே செஞ்சுட்டு இருந்தேன். இந்த மாதிரி இடையில புடுங்கி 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 இந்த மாதிரி சும்மா அவருக்கு வந்து இந்த வதக்குறதுனாலே ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து சும்மா இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு டைம் வதக்கிட்டு என்ன பண்ணுவாருன்னா, டிஷ் நல்லா இருந்ததுன்னா இது நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி கிரெடிட்ஸ் எடுத்துக்குவாரு.
உனக்கு வெக்கமா இல்ல?
ஏன் வெக்க பண்ண? இந்த காலத்து இளைஞ பூரா வெக்கம் மானம் சூடு சொரணை எல்லாம் பேங்க்ல பிக்சர் டெபாசிட்ல போட்டு வச்சிருக்கானுங்க.
பொய் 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 நம்பாதீங்க.
ஏன்டா பச்சை பொய் பேசுற, ஓப்பனா பேசுற.
எதிர்த்த வீட்டில் ஃபுல்லாக தொங்குது. பார்த்தீங்கன்னா தக்காளி வதங்கிட்டு இருக்கு. நிறைய பேர் பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா தயிர், லெமனு இந்த மாதிரி நிறைய சேர்ப்பாங்க. நம்ம தயிரும் சரி லெமனும் சரி ரெண்டுமே சேர்க்க மாட்டோம், இப்படியே தான் செய்வோம். ரொம்ப டேஸ்ட் நல்லா வரும் ஆக்சுவலாக.
காலையில் முதல் பால் கன்றுக்குட்டிக்கு தான்.
தக்காளி வதங்குற டைம்ல பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு வெயிலுக்காக லெமன் ஜூஸ் போட்டு வச்சிருக்காரு. அது ஒரு டம்ளர் குடிச்சிக்கலாம். நீங்களும் சம்மருக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எதனா எடுத்துக்கோங்க.
எல்லாம் பண்ண ஊத்தானே
பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கு.
Thank you.
சீரியஸாகவே சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
கொஞ்சம் சால்ட்டு வேற போட்டிருக்காரா,
நல்லாவே இல்லை, பொய் சொல்கிறத.
எனக்கு பிடிச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா டொமேட்டோ வந்து சாரி தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைம்ல வந்து நான் சொன்னேன் இல்லையா, பட்டை கிராம்பு அரைச்சி வச்சிருக்கேன் கொஞ்சம்.
இறக்கி வச்சிருக்கேன், இறக்கி வச்சிருக்கேன், கருத்து கோழி முழக்கு போட்டு வறுத்து வச்சிருக்கேன்.
பட்டை கிராம்பு அரைச்சி வச்சு போட்டாச்சு. இந்த டைம்ல வந்து மிளகாத்தூள், ஓகே, மிளகாத்தூள் பிரியாணி தூளும் சேர்க்கணும். இதோட எல்லாமே அரை அரை ஸ்பூன் தான். ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து பச்சை மிளகாய் தான் போட்டிருக்கோம். ஸோ காரத்தை ஆகி போட்டால் சாப்பிட்றவங்க வந்து மூஞ்சி கோணிரும். பிரியாணி தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன், ஓகேவா? உங்கள் தேவைக்கேற்ற முறையை நீங்கள் போட்டுக்கோங்க. நான் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன்.
தெரியுது, நீ மூடு.
உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கலாம். உப்புல தான் நான் ரொம்பவே வீக்கு, அதிகமாக போட்டுருவேன். ஸோ அதனால் நான் இப்போதைக்கு கம்மியாக போட்டிருக்கேன். அளவு பார்த்துட்டு நான் அப்புறம் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம சிக்கன் போட்டுக்கலாம். சிக்கன் வந்து நான் 1/2 kg எடுத்திருக்கேன். 1/2 kg சிக்கனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1/2 கிலோ அரிசி. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் போட்டோம் இல்லையா, சிக்கன் போட்ட உடனே அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடணும். அடுப்பை சிம்மில் வச்சே வந்து நம்ம சிக்கன் வந்து லைட்டாக தண்ணி வரும் இல்லையா, அதில் வந்து வந்ததுக்கப்புறமா சிக்கன் வெந்து வந்ததுக்கப்புறமா தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு சிக்கன் வேகட்டும், கொஞ்சம் சிம்மில் வச்சிடணும் மெயினாக.
பார்த்தீங்கன்னா இது வந்து டிமார்ட்ல வாங்கினது ஜீரக சம்பா அரிசி. 1 kg பார்த்தீங்கன்னா 105 ரூபாய். பாஸ்மதி ரைஸ் இதில் தான் வாங்கணும் நம்ம. அது காலி ஆயிடுச்சு, விலை எனக்கு மறந்துருச்சு. நான் இன்னொரு டைம் போனால் உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
90 ரூபாய் ஏதோ தான் பாஸ்மதி ரைஸ். 75 ரூபாயில கூட இருந்தது. நம்ம அதை செஞ்சு சாப்பிட்டுட்டோம்.
நம்ம விலை கம்மியிலே இருக்குது, அதிகமாகவும் இருக்குது.
அது
டேஸ்ட் வந்து டிஃப்ரென்ஸாக இருக்கலாம் மேபி. ஆனால் நாங்கள் வாங்கினது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம அரிசி வந்து சிக்கன் வேகிற டைமில் அரிசி ஊற போட்டுக்கலாம். இது ஜீரக சம்பா ரைஸ் வேறு சின்னதுதான். ஸோ நம்ம வந்து ஒரு அரை மணி நேரம் அரிசி ஊறணும். சிக்கன் வேகிறதுக்கும் இதுக்கும் கரெக்டாக டைம் இருக்கும். நான் ஊற வச்சிடறேன்.
ஏய், என்ன யோசிச்சுக்கிட்டே இருக்கா?
இப்போ ஒரு டம்ளர் அரிசினா அதில் 1.25 தண்ணி ஊற்றணும். அப்போது இதில் வந்து 1.5 டம்ளர் அரிசி, அப்போ எவ்வளோ தண்ணி ஊற்றணும்? நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்க.
2 டம்ளர் ஊற்று.
2 டம்ளரா? கரெக்டா?
ஆமாம், கரெக்டு தான்.
இங்கே பாருங்க, சிக்கன் வந்து வெந்துருச்சு. உடைச்சாலே உடையுது பார்த்தீங்களா, தெரியுதா உங்களுக்கு? தண்ணி வந்து இது வந்து சிக்கன்ல இருந்து வெளியே வந்த தண்ணி தான். இந்த டைம்ல சிக்கன் கொஞ்சம் அரை வேக்காடு வெந்ததுக்கு அப்புறமா தண்ணி அளவு வந்து ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒரு டம்ளர் அரிசி எடுக்கிறீங்கன்னா 1.25, இதுலயே 1.25 தண்ணி ஊற்றணும். ஓகேவா? நான் வந்து இதுல 1.5 டம்ளர் எடுத்திருக்கேன். ஓப்பன் பண்ணிடலாம். சிம்லேயே தான் வச்சிருக்கேன். ஒரு கொதி வரணும்னு சொன்னேன் இல்லையா? ஓ, சீரியஸாக சொல்கிறேன், ஸ்மெல்லு ரொம்ப சூப்பராக இருக்கு.
ஆமாம், எனக்கே வாசனை நல்லா வருது.
கொதிக்குது. இங்கே பாருங்க, கொதிக்குதா? இந்த டைம்ல வந்து நம்ம அரிசி போட்டுக்கலாம். அரிசி வந்து நம்ம முன்னாடியே ஒரு 2 தடவை கழுவி வச்சுக்கணும். ஊற வச்சதுக்கு அப்புறமா கழுவக்கூடாது, ஏன்னா அரிசி வந்து உடஞ்சிரும். நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். எப்பயுமே பாஸ்மதி தான் சாப்பிடுவோம், பட் ஜீரக சம்பாலாம் ரொம்ப ரேர் சாப்பிட்றது. அதனால தான் நம்ம வீட்டிலே செய்வோம்னு சொல்லி நாங்கள் இன்னைக்கு செஞ்சோம். லைட்டாக ஒரு கிளறு மட்டும் கிளறிடுங்க. ரொம்ப இது பண்ணாதீங்க, ஏன்னா அரிசி வந்து உடஞ்சிரும். இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருக்க உப்பு மற்ற ஐட்டம்ஸ் எல்லாமே அளவு சரியா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா இதுக்கப்புறம் போட முடியாது. ஸோ இப்போவே பார்த்துக்கோங்க எல்லாமே.
உனக்கு எப்படி இருக்கு?
சீரியஸாக செம்மையா இருக்கு நிஜமாவேங்க. வீடியோக்காக நான் சொல்லவே இல்லை. கண்டிப்பா நீங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு எதனா டவுட் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, நான் ஷேர் பண்றேன் என்னன்ட்டு. அரிசி போட்டாச்சு. இப்போ அதே சிம்லேயே வச்சு அரிசி வேக விடணும். அரிசி ஒரு 80% 80 to 90% வெந்ததுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம தம் போட்டுக்கலாம். நமக்கு வந்து பிரியாணி பாருங்க, பாருங்க எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு குக் ஆயிருக்குன்ட்டு பாருங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்.
சூப்பரா இருக்குப்பா.
அவ்வளோதான், இப்போ வெந்துடுச்சு. ஒரு 95% வெந்துடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை பாருங்க ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணிட்டு நம்ம வீட்டில் என்ன வெயிட்டான பொருள் இருக்கோ அதை வச்சு நீங்கள் தம் போட்டுக்கலாம். நான் வந்து இந்த கல்லை வச்சிருக்கேன்.
ஒரு 20 மினிட்ஸ் வந்து தம் போடணும்.
குக்கருக்கு தம் போட்டாலும் நீ தான்.
இது ஆக்சுவலி நம்ம குக்கராகவே யூஸ் பண்ணல, வெறும் பாத்திரமாகவே யூஸ் பண்ணியிருக்கோம்.
என் குக்கர் மூடி இல்லையா?
இல்லை, குக்கரில் எனக்கு கரெக்டாக தெரியாது, ஸோ அதனால் கொண்டாட வச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணால் சூப்பரான பிரியாணி ரெடி.
Wow, super.
செம்மையாக இருக்கு.
எம்பிங்கா இருக்குங்க. ஃபர்ஸ்ட் சீக்கிரம் போடு, நம்ம சாப்பிடுவோம். வா வா, தட்டில் போடு ஓடு.
ஒருவேளை நம்ம பிரியாணி நல்லா வந்திருக்குன்னு சொல்லிட்டு இப்போ வெளியே போட போடுவாங்கன்னு தெரியல.
மழை வருதோ? நம்மளன்னா பாருங்க, நீங்களே மழை வரதை காமிக்கிறேன். மழை வர மாதிரி இருக்குது, வருமான்னு தெரியல. ஓ
ரொம்ப டேஸ்ட்டுங்க, வாய்ப்பே இல்லை. நானும் ஒரு பெரிய ஆளாயிட்டேன் பிரியாணி செய்யறத.
பிரியாணி செய்யறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில். இப்போ பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது.
சரி, எனக்கு ஊட்டி விடு வருவா. வாவ், சூப்பராக இருக்குப்பா, ரொம்ப அருமையாக இருக்குது. நான் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இப்படி செய்வேன்னு சொல்லிட்டு. பட் ஆனால் நல்லா இருக்குது.
இப்படி சீரியஸாக செம்மையாக இருக்குங்க. ஐயோ, இதுக்கு மேலே வெயிட் பண்ண முடியாது. 2 தட்டு போட்டு சாப்பிட்ற வேண்டியதான். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? மறக்காமல் subscribe பண்ணிடுங்க. பாய்.